அமேதி தொகுதியில் வேட்புமனு தாக்கல் செய்தபோது ராகுலை கொல்ல சதி என காங்கிரஸ் புகார் தெரிவித்துள்ளது. அதிநவீன துப்பாக்கியில் பொருத்தப்படும் லேசர் ஒளி ராகுல் மீது விழுந்ததாக காங்கிரஸ் புகார். உயர் பாதுகாப்பு வலயத்தில் SPG பாதுகாப்பில் உள்ளார் ராகுல் காந்தி எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ராகுல் காந்தியின் பாதுகாப்பில் குளறுபடி இருப்பதாக உள்துறை அமைச்சரிடம் காங்கிரஸ் புகார் தெரிவித்துள்ளது. இந்திரா, ராஜீவ் ஆகியோரை காங்கிரஸ் கட்சி தேசத்திற்காக இழந்ததாக கடிதத்தில் தகவல் உள்ளது. இது குறித்து நமது செய்தியாளர் சரோஜ் கண்பத்திடம் விரிவாக கேட்கலாம். சரோஜ் கண்பத், அமேதி தொகுதியில் வேட்புமனு தாக்கல் செய்த போது ராகுலுக்கு கொல்ல சதி நடந்ததாக புகார் எழுந்துள்ளது. இது குறித்து தகவல்களை தெளிவாக சொல்லுங்கள்.
அஸ்ரப், இந்த விவகாரம் வந்து இன்று காங்கிரஸ் கட்சி இந்த நேற்றைய தினம் வந்து பாதுகாப்பு, ராகுல் காந்தியினுடைய பாதுகாப்பை வந்து ராகுல் காந்தியை மட்டுமல்ல சோனியா காந்தி, பிரியங்கா காந்தி போன்றவர்களுக்கு வந்து ஸ்பெஷல் ப்ரொடெக்ஷன் போர்ஸ் தான் வந்து ஒரு வந்து அவர்களுக்கு பாதுகாப்பு அளிக்கிறது. அவர்கள் பாதுகாப்புக்கான வந்து மத்திய அரசே அவர்களை பாதுகாப்புக்கு ஏற்பாடு செய்கிறது. அவர்கள் எங்கு சென்றாலும் இந்த ஸ்பெஷல் ப்ரொடெக்ஷன் SPG படையினர் வந்து முன்கூட்டியே போய் வந்து அங்கு வந்து பாதுகாப்புகளை ஏற்பாடு செய்வார்கள், உடனே செல்வார்கள். நேற்றைய தினம் ராகுல் காந்தி அமேதியில் வேட்புமனு தாக்கல் செய்த பின்னர் செய்தியாளர்களை சந்திக்கும் போது ஒரு சந்தேகத்திற்கு கூட வகையான வந்து அவர்கள் வந்து பேசிக்கிட்டு இருக்கும் போது SPGயினர் வந்து கண்காணித்துக் கொண்டிருக்கும் போது ஒரு 7 முறை வந்து லேசர் கருவி, அதாவது பச்சை நிறத்தில் வந்து வெகு தொலைவில் இருந்து அவருடைய நெற்றி கண்ணுக்கு பக்கத்தில் வந்து ஒரு 7 முறை வந்து பச்சை கலர் வடிவத்தில் வந்து ஒரு ஒளி வந்து பறந்திருக்கிறது. பொதுவாக வந்து அதிநவீன துப்பாக்கிகள் மூலமாக துப்பாக்கிகள் குறிவைக்கும் போது இது போன்ற லேசர் துப்பாக்கிகள்லாம் இப்போது இருக்கிறது. அந்த லேசர் கதிர் வந்து முதலில் பாயும், அதன் பின்னர் தான் அந்த துப்பாக்கிகள் வந்து குறிவைத்து தாக்கப்படும் நிகழ்வுகள் சில இப்ப நவீன துப்பாக்கிகள் வந்து இருக்கிறது. ஸோ அது போன்ற ஒரு சந்தேகங்களை வந்து எழுப்பப்பட்டிருக்கிறது. இது மட்டும் இல்ல, சில நேரங்கள் வந்து வீடுகளில் கூட சிறுவர்கள் விளையாடுவதற்கு கூட இது போன்ற லேசர் கதிரில் கூட விளையாடுவதற்கு கூட இருக்கிறது. ஆனால் இங்கே வந்து அதற்கான சூழ்நிலைகள் இல்லை. இங்கு ஒரு முக்கிய தலைவர் வந்து போயிருக்கிறார். அது ஒரு கூட்ட நெரிசலான இடம். அந்த இடத்தில் வந்து நிச்சய நீண்ட தொலைவில் இருந்து ஒரு சிறுவர்களோடு இது போன்று செய்வதற்கான வாய்ப்பு இல்லை. இது ஒரு திட்டமிட்டமான ஒரு சதியாக இருக்கலாம் என்பதுதான் ஸ்பெஷல் ப்ரொடெக்ஷன் போர்ஸே வந்து சந்தேகப்பட்டுகிறது. அந்த சந்தேகத்தை எடுத்து அந்த முக்கிய பிரமுகர்களுக்கு சொல்லுவது வழக்கம். அதன் அடிப்படையில் வந்து நேற்றைய தினம் வந்து அதாவது ஒரு பென்டிரைவ் அளவிலான ஒரு வந்து அந்த பென்டிரைவ் வந்து அவர்கள் வந்து இந்த வீடியோவை வந்து மத்திய உள்துறை அமைச்சருக்கு கொடுத்து அவர்கள் ஒரு கடிதமும் வந்து அகமது பட்டேலும் ஜெயராம் ரமேஷும் சேர்ந்து இந்த சம்பவத்தை விளக்கி மத்திய உள்துறை அமைச்சகத்திற்கு இந்த இந்த கடிதத்தை கொடுத்திருக்கிறார்கள். அந்த கடிதத்தில் வந்து அந்த நேற்று வேண பாதுகாப்பு என்னென்ன நடந்தது, என்ன நடைபெற்றது, எதை கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது, அந்த பத்திரிகையாளர் சந்திக்கும் போது எடுக்கப்பட்ட வீடியோவில் என்னென்ன காணப்பட்டது என்பதை விளக்கி அவர்கள் உள்துறை அமைச்சகத்திற்கு இந்த புகார் கொடுத்திருக்கிறார்கள். ஏற்கனவே வந்து காந்தியினுடைய, அதாவது வந்து இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி போன்றவர்கள் வந்து அவர்கள் உயிர் பலி கொடுக்கப்பட்ட விவகாரங்கள்லாம் விளக்கி இந்த விவகாரத்தை வந்து காங்கிரஸ் வந்து இதற்கு வந்து இந்த அதிர்ச்சியான விவகாரத்தை வந்து மத்திய உள்துறை கவனத்துக்கு கொண்டு செல்லப்பட்டு இதில் வந்து பாதுகாப்பு வந்து
சரோஜ் கன்வத் அவர்களே, ராகுல் காந்திக்கு SPG எனப்படும் உயர் பாதுகாப்பு அளிக்கப்பட்டுள்ளதாக தகவல் உள்ளது. இந்த நேரத்தில் உளவுத்துறையிலிருந்து இவருக்கு வந்து இது போன்ற அச்சுறுத்தல்கள் ஏதேனும் உங்களுக்கு தகவல் கிடைத்ததாக வந்திருக்கா?
அதுதான் காங்கிரஸ் கட்சியினுடைய முக்கிய குற்றச்சாட்டாக இருக்கிறது. ஏன் இது போன்ற ஒரு முன்கூட்டியே தகவலை முன்கூட்டியே ஏன் அறியப்படவில்லை? இது போன்ற ஒரு நிகழ்வு நடந்திருக்கிறது, உளவுத்துறை என்ன செய்து கொண்டிருக்கிறது? இந்த விவகாரத்தில் ஏன் உஷாராக நடவடிக்கைகளை மேற்கொள்ளப்படவில்லை? ஏற்கனவே இது போன்ற முன்னாள் பிரதமர் 2 பேர்கள் வந்து இதே குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் வந்து இதே போன்று சரியான ஒரு உளவுத்துறை தகவல் வந்து ஒரு உறுதியான தகவலை கொடுக்கப்பட்டு அவர் உயிரை காப்பாற்றப்பட்ட இல்லாத சூழ்நிலையில் இது போன்று ராகுல் காந்திக்கும் ஒரு குறிப்பிட்ட ஒரு ஒரு திட்டமிட்ட சதி நடந்திருக்கிறது என்பதை வந்து கவனத்தில் அரசினுடைய மத்திய அரசினுடைய கவனத்திற்கு, உள்துறை அமைச்சருடைய கவனத்திற்கு வந்து காங்கிரஸ் கட்சியின் சார்பில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே வந்து ஸ்பெஷல் புரொடக்ஷன் போர்ஸினுடைய ஒதுக்கீடு, பணம் ஒதுக்கீடில் வந்து இந்த அரசு வந்து சரியாக கையாள என்ற குற்றச்சாட்டுகளையும் எடுத்து காங்கிரஸ் எடுத்து கூறியிருக்கிறது. ஸோ இந்த விவகாரத்தில் வந்து மத்திய உள்துறை அமைச்சகம் வந்து இதுவரைக்கும் இந்த குற்றச்சாட்டுகளுக்கு பதில் கூடாமல் இருக்கிறது. அஸ்ரம்.